எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அழகான வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான மாந்தோப்பு, கூடவே தென்னை மரங்களோடு இருக்கக்கூடிய தோட்டம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் கரெக்டாக கேரளாக்குள்ளே அமைஞ்சிருக்கு. அதுவும் தமிழ்நாடோட பார்டரில் கோவிந்தாபுரம் ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து அம்பராமலை வழியாக ஸ்ட்ரைட்டாக மேற்க வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம் பார்டர் வரும். அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் ஆனைமலை வழியாக வரும்போது வேட்டைக்காரன் போதில் மேற்கு ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா செம்மனாம்பதிக்கு பக்கத்தில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தோட்டம் ஃபுல்லாகவே மாமரங்கள் வச்சுருக்காங்க. அதுவும் அல்போன்சா, செந்தூரம், பங்கனவள்ளி, நீலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு வகையான மாமரங்களோட உள்ள வச்சுருக்காங்க. இது மூலமாகவும் வருமானம் வந்துட்டு இருக்கு. உள்ள தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு ஃபுல்லாகவே தோட்டம் ஃபுல்லாக தென்னை மரங்கள் தென்னை முளைகள் வச்சுட்டாங்க. வீடு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வீடு. உங்களுக்கு வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹாலோட நல்ல பெரிய வீடாக கட்டியிருக்கேன். அது நல்ல நீட்டான வீடு. மெயினாக வீட்டோட பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்கும். வெளியே கார் பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு வெளியே ஃபுல்லாகவே காம்பவுண்ட் வால் கட்டி ரொம்பவே நீட்டாக செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி borewell, E B five H P free service இருக்குது. மாடு வளர்த்துறதுக்கு தனியாக ஒரு மாட்டு செட்டும் உள்ளே வச்சுருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா மாமரங்கள் மூலமாகவும் உங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கும். ரெண்டாவது தென்னை மரங்கள் இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் ஈல்டுக்கு வந்துடும். மெயின் வருமானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு ஒரு பத்துலேருந்து இருபது மாடு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வருமானம். ஏன்னா கேரளாக்குள்ளே பால் லிட்டரு வந்து காட்டுக்குள்ளேயே நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இதுவே பக்கத்தில் சொசைட்டியில் கொண்டு போய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் லிட்டர் ரேட் போயிட்டு இருக்கு. நம்ம தோட்டத்து பக்கத்துலேயே சொசைட்டும் இருக்குது. அதனால் உங்களுக்கு வருமானத்துக்கும் குறை கிடையாது. மெயினாக லொக்கேஷன் நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல ஹில் வியூவோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதுவும் தமிழ்நாடோட பார்டர்லேயே பக்கத்துலேயே, தமிழ்நாடு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காடு தான் இடையில இருக்குது. உங்களுக்கு பார்டர்லேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. வாஸ்துக்கும் பார்த்தீங்கன்னா பக்காவாக இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. தோட்டத்தை விசிட் பண்ணுங்க. தோட்டம் பிடிச்சிருந்தா நம்ம இதுலேருந்து அனுசரித்து பேசி கொடுக்கலாம். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நீங்கள் தேடுற மாதிரி தோட்டம், வீடு ஏதாவது நம்ம சேனலில் வந்துன்னா உடனே கான்டாக்ட் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.